குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குவியம் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் ரக்ஷன் கேபியு தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.
வரக்கூடிய நாட்களில் இளைஞர்களை யார் கவர போறா, அண்ணாமலையா, விஜயா, சீமானா அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்குமா?
திரு சீமான் அவர்கள் ஒருவேளை vijay அவர்களுடைய வளர்ச்சியை பொறுத்து அவரோடு கைகோர்க்கக்கூடும். திமுக அதிமுகவோடு சீட்டு பிரச்சனை காரணமாகவோ அல்லது வேண்டாம் ஒரு புதிய சக்தி வருகிறது அதை பின்னால் இருந்து வெற்றி பெற முடிந்தால் அதோடு கைகோர்க்கலாம் என்கிற சிந்தனை காரணமாகவோ ஒன்று ரெண்டு கட்சிகள் கைகோர்க்க முன் வரலாம். மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்கள், இளைஞர்கள் அண்ணாமலைக்கும் ஆதரவாளராக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தினுடைய ஆதரவை அல்லது மிக கணிசமானவருடைய ஆதரவை பெற்றுவிடுவார் என்று இன்றைய தேதியில் சொல்ல முடியாது. இன்றைய தேதியில் அவர் வலிமையான எதிர்ப்பு குரல் கொடுக்கிற ஒரு அரசியல் சக்தியாக annamalai தான் இருக்கார். ரெண்டு பேரும் மாறி மாறி தான் ஊழல் பண்ணியிருக்கீங்க சொல்லுவாரா vijay? சொல்லட்டும், பிறகு பார்க்கலாம்.
பொதுவெளியில் vijay அவர்கள் பொட்டு வச்சுட்டு வர்றதா இருக்கட்டும், அவர் சகஜமாக இருக்கார், தன்னை வந்து ஒரு எந்த மதத்துக்குள்ளேயும் அடக்காம பொது நபராகவே இருக்க பார்க்கிறார் அப்படிங்கிற கருத்து வந்துட்டு இருக்குல்ல.
இல்லை, அதற்கு காரணம் அவரை நோக்கி எழுந்த விமர்சனங்களாக இருக்கலாம். அதற்கு காரணம் பாஜக ஆதரவு மனநிலை என்று நான் கருதவில்லை.
இல்லை, இப்போ அது சம்பந்தம்
பாஜக ஆதரவு மனநிலை என்றால் திரு ரஜினிகாந்த் அவர்களைப் போல வெளிப்படையாக காட்ட வேண்டும்.
2026 Udhayanidhi Stalin, Annamalai, Seeman, Vijay இதுதான் வந்து வரிசைப்படுத்துகிற மாதிரி இருக்கா?
ஏன் நீங்கள் பாவம் எடப்பாடி பழனிசாமி விட்டீங்க? இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒற்றை தலைமை கேள்விக்குறியாகவும் வெளிவருகிற பேச்சுக்களை வச்சு அவரை நீங்கள் ஒதுக்கிட்டீங்களான்னு தெரியல. அன்புமணி கூட சொல்கிறாரு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு முன்னாநேற்று கூட கேட்டிருக்காரு. அவரை விட்டுட்டீங்க நீங்கள் லிஸ்ட்டில் இருந்த.
ஆமாம், கரெக்ட்.
vijay வந்தவுடனே அன்புமணியை விட்டீங்க. நேற்றைய தினம் ஒரு பத்திரிகையாளர் நண்பர் சொன்னார், நான் அதையும் சொல்லி விமர்சிக்க தயாராக இல்லை. அவர் சொன்னார், இவருக்கு போட்டியா அவருக்கு போட்டியான்னு டிவியில் கேட்டாங்க. அவர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச அவர் சீமானுக்கு தான் போட்டியாக இருப்பார், வேறு யாருக்கும் போட்டியாக இருக்க மாட்டார்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thuglak ramesh அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
annamalai ஈர்க்கக்கூடிய தலைவராக இருக்கார். காரணம் என்னன்னா, இந்த மாதிரி சில பட்டியல்களை வெளியிடுறார், dmk ஃபைல்ஸ் உட்பட மற்ற அமைச்சர்களுடைய அந்த விவரத்தை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கார். அதன் காரணமாக vijay வந்து annamalai மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிற கருத்து வந்து நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மூலியமா புரிய வருது. அப்போ வரக்கூடிய நாட்கள்ல இளைஞர்களை யார் கவர போறா, அண்ணாமலையா, விஜயா, சீமானா அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்குமா?
திரு சீமான் அவர்கள் ஒருவேளை vijay அவர்களுடைய வளர்ச்சியை பொறுத்து அவரோடு கைகோர்க்கக்கூடும், கைகோர்க்கிற முடிவை எடுக்கக்கூடும். வெறும் தனிமையாக vijay வெற்றி பெற முடியும் என்று நான் கருதவில்லை. ஒரு சில சிறிய கட்சிகள் அவரை சார்ந்து இயங்க வேண்டிய நிலை வரலாம். திமுக அதிமுகவோடு சீட்டு பிரச்சனை காரணமாகவோ அல்லது வேண்டாம் ஒரு புதிய சக்தி வருகிறது அதை பின்னால் இருந்து வெற்றி பெற முடிந்தால் அதோடு கைகோர்க்கலாம் என்கிற சிந்தனை காரணமாகவோ ஒன்று ரெண்டு கட்சிகள் கைகோர்க்க முன் வரலாம். ஆனால் என்னுடைய பார்வை என்பது மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்கள் மொத்தமாக விஜய்க்குத்தான் போடுவார்கள் என்பதை நான் ஏற்கவில்லை. மாற்றத்தை விரும்புகிற வாக்காளர்கள் இளைஞர்கள் அண்ணாமலைக்கும் ஆதரவாளராக இருக்கிறார்கள். ஆகவே இவர் ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தினுடைய ஆதரவை அல்லது மிக கணிசமானவருடைய ஆதரவை பெற்றுவிடுவார் என்று இன்றைய தேதியில் சொல்ல முடியாது. இன்றைய தேதியில் அவர் வலிமையான எதிர்ப்பு குரல் கொடுக்கிற ஒரு அரசியல் சக்தியாக annamalai தான் இருக்கார். இவர் நாளைக்கு அந்த மாதிரி வரணும். 2024 தேர்தல் முடிஞ்சோடனே ஆரம்பிக்கணும். ஆரம்பிப்பாரான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். ரெண்டு பேரும் மாறி மாறி தான் ஊழல் பண்ணியிருக்கீங்க சொல்லுவாரா vijay? சொல்லட்டும், பிறகு பார்க்கலாம்.
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லையா, vijay வந்து தனிச்சு களம் காண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, seeman வந்து விஜயோட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது vijay சீமானோட போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்கல்ல. அப்போ இந்த இடத்துல பாஜக பின்னணியிலிருந்து vijay வந்து இயங்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வியும் வருதுல்ல.
இல்லை, அது வந்து சிலரால் கிளப்பி விடப்படுகிறது. திரு vijay தரப்பு அதை வந்து மறுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மறுப்பு அதிகாரபூர்வமான மறுப்பாக இல்லை. ஒன்று vijay சார்பில் புஸ்ஸி அறிக்கை விட வேண்டும், அல்லது vijay அறிக்கை வெளியிட வேண்டும். அதுவரை இத்தகைய பேச்சுக்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் பாஜக விஜயை இயக்குகிறது என்று நான் கருதவில்லை.
இல்லை, இப்போ அவர் அண்மை காலமாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில் vijay அவர்கள் பொட்டு வச்சுட்டு வர்றதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் சகஜமாக இருக்கார், அவர் வந்து தன்னை வந்து ஒரு எந்த மதத்துக்குள்ளேயும் அடக்காம பொது நபராகவே இருக்க பார்க்கிறார் அப்படிங்கிற கருத்து வந்துட்டு இருக்குல்ல.
இல்லை, அதற்கு காரணம் அவரை நோக்கி எழுந்த விமர்சனங்களாக இருக்கலாம். அதற்கு காரணம் பாஜக ஆதரவு மனநிலை என்று நான் கருதவில்லை.
இல்லை, இப்போ அது சம்பந்தம்
பாஜக ஆதரவு மனநிலை என்றால் திரு ரஜினிகாந்த் அவர்களைப் போல வெளிப்படையாக காட்ட வேண்டும். அயோத்திக்கு போய் உட்கார்ந்தாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அதை நான் வரவேற்கிறேன்ற மாதிரி அவர் போனார். இது ஒரு பெரிய சாதனைன்னு விமான நிலையத்தில் சொல்லிட்டு போறாரு. அந்த மாதிரி இவர் ஏதாவது சொன்னாரா? இவர் மீது விமர்சனங்கள் இருந்து வந்தது. நீங்கள் ஏன் ஜோசப் vijay விஜய்னு போட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் உண்மை பேரை போட வேண்டியது தானேன்னாங்க.
எச் ராஜா சொன்னார், அதை எச் ராஜா அதை சொன்னாரே அண்மையில்.
அதனால் இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். அதனால் அவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது தோன்றி இருக்கலாம். எனக்கு கூட அப்படி பொது வெளியில் அவர் பொட்டோட வந்தாருன்னு நான் நினைக்கல. சினிமாவில் வந்த ஸ்டில் எடுத்து போடுறாங்களான்னு எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, இப்போ அந்த அண்மையில் நடந்த நிகழ்ச்சியில் அவர் பொட்டு வச்சுட்டு அந்த மாணவர்களோட ஃபோட்டோ எடுத்த வீடியோவும் நம்ம பார்த்தோமே.
ஆகவே பாஜக ஆதரவு மனநிலை தனக்கு இருப்பதைப் போல எந்த செயலையும் அவர் வெளிப்படுத்தியதாக நான் பார்க்கவில்லை.
இல்லை, இப்போ vijay அவர்கள் அவருடைய திரைப்படங்களில் ஜிஎஸ்டி தொடர்பான விஷயங்களா இருக்கட்டும், இன்னும் மறைமுகமாக வந்து பாஜக விமர்சிக்கிறார் அப்படிங்கிற கருத்தெல்லாமே கூட அவருடைய படங்கள் மூலியமா வெளிப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்தோம்.
சார், படங்கள் மூலமாக வெளிப்படுவதை வைத்து அரசியல் பேசுவதாக நினைக்கல. ஸ்கிரிப்ட் எழுதுகிறவர் படம் பேசப்பட வேண்டும் என்று கதாநாயகனோடு உட்கார்ந்து டிஸ்கஸ் செய்யும்போது சொன்னால் அதை ஏற்கலாம். இது ஹாட்டாக போகும் சார், இதை இந்த சீனை வைக்கிறோம், மாசாக இருக்கும் இந்த சீனு அப்படின்னு இவங்க ஏற்றுவாங்க. உங்கள் பிம்பம், உங்களுடைய இமேஜே வேறு லெவலுக்கு போகும் சார்னுவாங்க. உடனே அவர் அந்த ஒரு லீடர் இமேஜை கட்டமைக்கிறதுக்கு கூட அண்மை காலமாக 1-2 படங்களில் பண்ணியிருக்கலாம். பொது பிரச்சனையை பேசுவது இயக்குனரின் நோக்கமாக இருக்கும். ஹீரோவை கன்வின்ஸ் செய்வதற்கு அவருடைய இமேஜ் உயரும் என்று சொல்வார்கள். இதெல்லாம் டிஸ்கஷனில் நடக்கும்போது பேசுவது தான். அந்த உள் அரசியல் நோக்கம் அடுத்த ஒரு வருடங்களில் இறங்க வேண்டியிருக்கும் என்பது சமீபத்திய அவருடைய படங்களின் அரசியல் பேசப்பட்டதற்கு அது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இதன் காரணமாகலாம் அவர் பெரிய ரைஸ் அப்படின்றத நாம் இப்போ பேசுவது too early to say it.
அதான் 2026 Udhayanidhi Stalin, Annamalai, Seeman, Vijay இதுதான் வந்து வரிசைப்படுத்துகிற மாதிரி இருக்கா?
ஏன் நீங்கள் பாவம் எடப்பாடி பழனிசாமி விட்டீங்க? இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒற்றை தலைமை கேள்விக்குறியாகவும் வெளிவருகிற பேச்சுக்களை வச்சு அவரை நீங்கள் ஒதுக்கிட்டீங்களான்னு தெரியல. நான் சொல்லுவது, திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக வாக்கு வாங்குறார். ஆனால் அவர் சிஎம் ரேஸ்லலாம் இல்லை. அன்புமணி கூட சொல்கிறாரு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு முன்னாநேற்று கூட கேட்டிருக்காரு. அவரை விட்டுட்டீங்க நீங்கள் லிஸ்ட்டில் இருந்த.
ஆமாம், கரெக்ட்.
vijay வந்தவுடனே அன்புமணியை விட்டீங்க. ஆகவே நான் சொல்லுவது, நேற்றைய தினம் ஒரு பத்திரிகையாளர் நண்பர் சொன்னார், நான் அதையும் சொல்லி விமர்சிக்க தயாராக இல்லை. அவர் சொன்னார், இவருக்கு போட்டியா அவருக்கு போட்டியான்னு டிவியில் கேட்டாங்க. அவர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச அவர் சீமானுக்கு தான் போட்டியாக இருப்பார், வேறு யாருக்கும் போட்டியாக இருக்க மாட்டாருன்னாரு vijay அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர்.
யாரு? vijay.
நான் நீங்கள் பேரை குறிப்பிடுவது அவர் ஒரு டெலிவிஷன் சேனலில் சொன்ன பிறகு நான் அதை சொல்லுவது நல்லா இருக்காது. அது அவருடைய பார்வை, நான் அதையும் ஏற்கவில்லை. ஆனால் விஜயை நீங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து எம்ஜிஆர் மாதிரி தூக்கி நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. ஒரு எம்ஜிஆர் தான், ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அந்த மாதிரி ஒரு vijay, அவ்வளோதான். நீங்கள் வந்து அதை வந்து அவங்க லெவலுக்கு vijay எம்ஜிஆர் லெவலுக்கு போயிட முடியாது. எம்ஜிஆருக்கு பின்னாடி நான் சொன்னது போது அவருடைய உழைப்பு, வள்ளல் தன்மை, நீண்ட பொது வாழ்க்கை எல்லாம் இருந்தது. ஆகவே இது வந்து இவர் வந்து அன்டெஸ்டடுன்ற அளவில் ஒத்துக்கலாம், மாற்றத்தை ஏற்படுத்திடுவார், தலைகீழாக புரட்டி போட்டுருவார்ன்றது ஊடகங்கள் விவாதம் நடத்துவதற்கு பயன்படலாம்.
அதான் 2026 வந்து vijay இலக்கா வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அந்த டைம்ல அப்போ ஸ்பேஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறாரா?
இங்கே என்ன காரணம்னா, 26க்கு முன்னாடி தேர்தல் இல்லை, 24 தேர்தலில் போட்டோம்னா நான் சொன்ன மாதிரி எங்கேயும் ஜெயிக்க முடியாது, அந்த நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். 24 தேர்தலில் போட்டிகிட்டு இருந்தால் வச்சுங்க, அவருடைய சாயம் வெளுத்திருக்கும். திரு சரத்குமார் அவர்கள் அரசியல் ரீதியாக உரையாடி கொண்டிருந்த போது சொன்னார் ஒரு முறை, அதாவது அவர் கட்சி துவங்கினார், விஜயகாந்த் துவங்க வேண்டிய நேரத்தில் துவங்கி இருக்கலாம் என்ற சிந்தனை இருந்தாலும் லேட்டாக துவங்கினார். அப்போ அவர் வந்து ஒரு பொது தேர்தலில் ஈடுபடாமல் திருமங்கலம் இடைத்தேர்தலில் ஈடுபட்டார். அதுதான் தமிழ்நாட்டிலே ஒரு புதிய ட்ரெண்டை செட் பண்ண இடைத்தேர்தல். திருமங்கலம் ஃபார்முலான்னே வந்துருச்சு.
வாக்காளர்களுக்கு 5000 ரூபா வரைக்கும் பலமாக கவனித்து பிரியாணி கிரியாணிலாம் அப்போ ஆரம்பிச்சது தான். அதுக்கு பிறகு அண்ணன் செந்தில் பாலாஜி அதை ரொம்ப வளர்த்து விட்டார். ஈரோடு கிழக்கு சாதனை படைத்தது. ஸோ அதிமுகவும் பண்ணியிருக்கு, காஞ்சிபுரம் கும்மிடிப்பூண்டிலாம் அதெல்லாம் ஒன்றும் ரொம்ப சுமார் தான். ஆகவே அந்த திருமங்கலம் ஃபார்முலாவில் மாட்டிக்கிட்டதுனால ஒரு முதல் தேர்தலே செட்பேக் ஆகிப்போச்சு. முதல் இடைத்தேர்தலே ஒரு மோசமான தோல்வின்றது ஒரு செட்பேக்காக அவருக்கு அமைஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஆயிருப்பார் vijay இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் இறங்கியிருந்தாருன்னா. அங்கங்கே ஒரு 10,000 20,000 ஓட்டு வாங்கி அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஆயிருக்கும், பிசு பிசுத்து போயிருக்கும். அதை யாரோ புட்சாலித்தனமாக அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ இறங்கி கையை சுட்டுக்காதீங்க, சட்டமன்ற தேர்தலில் பார்த்துக்குவோம், ஒரு 2-3 கட்சி வந்துடும், அதுக்குள்ளே நம்ம ஒரு பில்டப் கொடுப்போம், 4 ஊருக்கு போவோம், திருச்சி தஞ்சாவூர் திருச்சி மதுரைன்னு போவோம், ஒரு கூட்டத்தை காட்டுவோம். கூட்டத்தை காட்டலாம், ஆனால் தொடர்ச்சியாக அதை தக்க வைப்பது பெரும் பொருட்செலவின் கூடிய தேர்தல் அரசியல். இதையெல்லாம் vijay தாக்குப்பிடிப்பாரான்னு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
அதான் இப்போ 2026 vijay இலக்கா வச்சு செயல்படுறார் அப்படிங்கும்போது அண்மை காலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்தனுடைய அரசியல், கமலஹாசனுடைய அரசியலை பார்த்துட்டோம். அதுலேருந்து அவர் கண்டிப்பாக பாடம் கற்றிருப்பார் தானே. அதன் காரணமாக தானே அவர் வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவோட இந்த 2026 அவர் எதிர்நோக்க போறார் அப்படிங்கிற பார்வையும் வருது இல்லை?
இல்லை, நிச்சயமாக கமலஹாசன் அவர்களுடைய அரசியல், அதே மாதிரி நீங்கள் குறிப்பிட்ட விஜயகாந்த் அல்லது சரத்குமார் இவர்களுடைய அரசியலிருந்து பாடம் கற்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை விட பெரிய மாற்றத்தை தருவீர்கள் அல்லது அதை விட பெரிய சக்தியாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையை வாக்காளர்களுக்கு விதைக்கணும். அது சாதாரணமான முயற்சி அல்ல என்கிறேன். திமுக என்பது மிக மோசமாக தோற்ற காலத்திலும் 25 முதல் 28% வாக்குகளை அதற்கு கீழே வாங்கியதே இல்லை. அதிமுகவும் அதே போல 35-40% மோசமாக தோற்ற போதும் 28 கீழே வாங்கியதில்லை. அந்த பேஸ் எங்கே இருக்கு உங்களுக்கு? இவங்க கிட்ட இருந்தெல்லாம் அப்படியே எல்லாத்தையும் உடச்சி கிடச்சி உங்களுக்கு திடீர்னு 25 வந்துருமா? எப்படி வரும்? ஆகவே தான் நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து பெரிய அரசியல் களம் என்பது ஒரு பெரிய பல பலமான அம்சங்களை உள்ளடக்கியது. மிகப்பெரிய புகழ்பெற்ற, நீங்கள் ஏன் மறந்து விட்டீர்கள், tamil திரையுலகத்திலேயே வந்து இன்றளவும் பேசப்படுகிற ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கினார். பெரிய அரசியல் பின்னணி இருந்தது. காங்கிரசுக்காக தமிழ்நாடு முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்தவர், பெருந்தலைவர் காமராஜரின் அன்புக்கு பாத்திரமானவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர்களால் வெற்றி பெற முடிந்ததா? எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார் ஜானகம்மையார் அவர் வெற்றி பெற முடிந்ததா? நீங்கள் எம்ஜிஆருடைய துணைவியாரை விட விஜயகாந்துக்கு நீங்கள் வேணால் நடிகர் விஜய்க்கு கூடுதல் பாப்புலாரிட்டி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்களுடைய துணைவியார் அவர் இண்டிவிஜுவலாக நீங்கள் அவருடைய அணி படுதோல்வி அடைந்தது. சிவாஜி கண்ட கட்சி, காமராஜருடைய பின்னணியோடு கூடி சிவாஜி கொள் தொடங்கிய கட்சி, அதுவும் போச்சு. விஜயகாந்த் எழுச்சி ஒரு 10% போச்சு. அவருடைய எழுச்சி, அவருக்கு ஒரு வள்ளல் தன்மைன்ற ஒரு பேர் இருந்தது. ஆனால் பெரிய அரசியல் பின்னணி கிடையாது எம்ஜிஆருக்கு இருந்த. நீங்கள் அதுதான் மற்றவர்களிருந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் மாறுபட்டவர் என்று சொல்லுகிறேன். விஜயகாந்துக்கு இதே இவரை மாதிரி ரசிகர் பட்டாளம், கொடைவள்ளல் என்ற இமேஜ். இவருக்கு அந்த அளவு இன்னும் இமேஜ் இல்லை, சும்மா உதவி செய்கிறார் என்று நானும் கேள்விப்படுகிறேன். ஆனால் கொடைவள்ளல்ன்றது ஒரு பெரிய இமேஜ். எம்ஜிஆர் வந்து சென்னையில் முதல் முதல்ல ரிக்ஷாக்காரர்களுக்கு மழைக்கோட்டு கொடுத்தார் அந்த காலத்தில். அது அவர்கள் வந்து அதே மாதிரி ரிக்ஷாக்காரன்ற கதாபாத்திரம், படகோட்டின்ற கதாபாத்திரம் மீனவர்களோடு தன்னை ஐடென்டிஃபை பண்ணி கொண்டது. அவர்களுடைய துயரத்தில் நான் பங்கேற்பேன், கூட கூட நிற்பேன் என்று காட்டிக்கொண்டது. எம்ஜிஆர் அவர்களுடைய பிட்டர் கிரிட்டிக் அரசியலில் திரு சோ அவர் எழுதினார், வீட்டில் உலை வைத்து விட்டு நம்பி வந்து அந்த உலையை பொங்க முடியும் என்று யாரிடமாவது உதவி கேட்டு போகலாம் என்றால் அது எம்ஜிஆருடைய வீடு, அப்படி பெயர் எடுத்தார் அவர் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் அப்படின்னு. அவர் எத்தனை திருமணங்களுக்கு உதவி செய்திருப்பார், எத்தனை பிள்ளைகளுக்கு பணம் கட்டியிருப்பார் என்று கணக்கே தெரியாத அளவுக்கு அவர் அனுப்பியிருக்கிறார். அவர் கொடுத்த பல விஷயங்கள் வெளி உலகத்துக்கே தெரியாது என்று மாம்பழம் அலுவலகத்திலும் ராமாவரம் தோட்டத்திலும் பணியாற்றிய அவருடைய உதவியாளர்களாக இருந்தவர்களோடு உரையாடி நேரடியாக பேசி அறிந்தவன் நான். அதே போல் அவரோடு அமைச்சராக இருந்து பழகியவர்கள், திரைத்துறையிலே பழகியவர்கள், பயணித்தவர்கள் கூற கேள்விப்பட்டிருக்கிறேன். எதற்காக சொல்கிறேன் என்றால், அது ஒரு பெரிய சரித்திர புருஷர், அதாவது ஒரு நீண்ட பின்னணியோடு பொது வாழ்க்கைக்கு வந்து வெற்றி கொடி நாட்டியவர். அதுவும் தவிர அப்போது அவருக்கு ஒரு அநீதி திமுகவில் இழைக்கப்பட்டது என்கிற ஒரு பெரிய சிம்பத்தி இருந்தது, அதுவும் இருந்தது. அரசியல் ரீதியான அவருடைய தொடர்பும் பயன்பட்டது. திமுகவுக்கு அவர் எவ்வளோ உழைத்திருக்கிறார் என்ற இமேஜும் இருந்தது. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்துடுவேன், நான் ஆட்சி அமைச்சிருவேன், நான் மாற்றத்தை கொண்டு வந்துடுவேன்னா மக்கள் ஏற்றுக்குவாங்களா? பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குவியம் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் ரக்ஷன் கேபியு தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.